Varaha ரூபம் தெய்வவரீஷ்டம் வராஹ ரூபம் தெய்வவரீஷ்டம்.
மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யார் அப்படின்னா சனி, பாதகாதிபதி குரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ இருவருடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமான கிரக அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு அந்த காலகட்டத்தில் தசாபுத்திகளில் அவங்களுடைய அந்தரங்களில் மிக மோசமான செயல்பாடுகளை கொடுக்கும். குரு சனி இந்த ரெண்டு கிரகங்களும் ராகு கேது கூட சேர்ந்திருந்தாலோ ரொம்ப வீரியமான ஒரு தோஷத்தை குறிகாட்டும். குரு சனி ராகு கூட மாந்தி சேர்ந்திருந்தால் அவங்களுடைய ஜாதகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக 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 மோசமான கண்டத்தையும் சொல்லக்கூடும். பிரசன்னம் பார்க்கின்ற நாட்கள்லையோ அல்லது ஜாதகம் பார்க்கின்ற நாட்கள்லையோ ஜோதிடரை சந்திக்கும் நாட்களில் கண்டிப்பாக அனுசம் பூசம் உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரமாகத்தான் கண்டிப்பாக அவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் இந்த அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் அவங்களுக்கு மிக மோசமான பிரச்சனையை கொடுக்கும். இந்த பிரச்சனை எப்பொழுது இவர்களுக்கு அதிகமாகும் அப்படின்னா இந்த மிதுன லக்கணத்திற்கு இவங்களுடைய தசாபுத்தி காலங்கள் அந்தர காலங்கள் இவர்களுக்கு மோசமான ஒரு காரியத்தை நடத்தி தரும்.